பொடுகு எக்ஸ்க்ளூசிவாக பொடுகு சுத்தமாக போகுது. அந்த பிப்பு அரிப்பு வராமல் தடுக்குது. மிக அற்புதமான ரிசல்ட். இந்த எண்ணெயே ஃபஸ்ட்டு தலையில் அப்ளை பண்ணுறப்பவே அந்த தலையில் ஏதோ முடி கொட்டின இடத்துல போட்டு விரலில் ப்ரஷ் பண்ணி இந்த தொட்டு நல்லா விரலையே மசாஜ் பண்ணணும். ஒரு 20-25 நிமிஷம்னாச்சும் இருக்கணும். குறைந்தபட்சம் 1 மணி நேரம் இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணால் நல்லது. மீசை தாடி இருக்கிற பக்கம் இருக்கின்ற புழுவெட்டு உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். ஆரோக்கியமாக அந்த முடிகள் தன்னுடைய வேர்க்காலில் பலமாக நிற்க வயசுலேயே வரக்கூடிய இளநரை முடி கொட்டுறது, முடி அடர்த்தியாக வர்றதில்லை. அப்போ வந்து பித்தங்கள் ஜாஸ்தியாகுதுன்னு அர்த்தம். தலைமுடியில் இருக்கிற அழுக்குகள், பொடுகு, முடி தலையில் இருக்கிற உடம்பு சூடு குறைக்கிறதுக்கும் குணப்படுத்துறதுக்கும் அரப்பு மிக அற்புதமாக வேலை செய்யுது. வாய்க்கால் பகுதியில் ஆற்றின் ஓரங்களில் கிடைக்கின்ற வேர்களை, இலைகளை பயன்படுத்தி இந்த ஹேர் ஆயில் செய்திருக்கிறார். ஆனால் பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி அவங்ககிட்ட வாங்கினேன், முடி கொட்டுறது நின்று போச்சு. புதுசாக எனக்கு முடி வளர ஆரம்பிச்சிருக்கு. அது பொங்கு முடி இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியாகவே வருது அப்படின்னு மிக சந்தோஷமாக கூறினார்கள். வணக்கம், நான் உங்கள் கின்னஸ் ரவி. எம்மி விழா நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
தலைமுடி மற்றும் தாடி சம்மந்தமாக நாம் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த சின்ன வயசுக்காரங்களுக்கே வெள்ளை முடி வந்துடுதுங்க, அதுக்கு என்ன தீர்வுங்கய்யா?
அதாவது சின்ன வயசுலேயே வரக்கூடிய இளநரை முடி கொட்டுறது, முடி அடர்த்தியாக வர்றதில்லை. அப்போ வந்து பித்தங்கள் ஜாஸ்தியாகுதுன்னு அர்த்தம். பித்தம் ஜாஸ்தியாகுது அப்படின்னால் அவங்களுக்கு அடிப்படை வந்து உடல் உஷ்ணம் ஜாஸ்தி. உடல் உஷ்ணம் ஜாஸ்தி அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு மலம் இலகி போகணும். மலம் இலகி போகலைன்னா உடம்புல சூடு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்ததையும் அடிப்படை நாம் பிடிச்சிக்கணும். அப்போ அந்த உமிழ்நீரோடைய பலன் இல்லைன்னா உடம்புல இருக்கிற எந்த ராஜ உறுப்புகளையும் அது வந்து செயல்பட வந்து துரிதமாக செயல்பட்டு அதில் எந்த நோயும் வராமல் தடுத்துக்கும் அந்த உமிழ்நீரோட சக்தி. அப்போ நம்ம காலையில் எந்திரிச்ச உடன் பல்லு விளக்கிட்டு வாயை கழுவிக்கிறப்போ அதில் இருக்கிற பாதி உமிழ்நீரோட சத்துக்கள் நம்ம இழக்கிறோம். நம்ம சத்தை நாமளே வேணுன்ட்டு தூணு துப்பி வீசுறதுனால சத்து உடம்புக்குள்ளே நிற்கிறதில்ல. ஆகவே உடம்பு சூடை குறைக்கணும்.
முடி கொட்டுதல் நிற்க, சின்ன வயசுலேயே வரக்கூடிய இளநரைகள் குணமாக, காலை எழுந்தவுடன் பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் ஃபஸ்ட்டு பச்சை தண்ணி குடித்தாவே பாதி நோய்கள் போயிடும். உங்களுக்கு இளநரை வராது, முடி கொட்டாது, உடல் குளிர்ச்சியாக ஆகும்.
இதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சீப்பில் சீவ சீவ நிறைய முடி வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அவங்களுக்கு முடி கொட்டுதல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு என்னங்க பண்ணலாம்?
இல்லை, பெண்கள் அப்படிங்கிறத விட இப்போ சின்ன வயசு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் அதிகமாக வருது. உடல் உஷ்ணம் சார்ந்ததான் பிரச்சனை. அப்போ உடல் உஷ்ணத்தை குறைக்கணும்னா அது பெண் குழந்தைகளுக்கு இந்த மாதவிடாய் தொந்தரவெல்லாம் வர்றப்ப அது வெளி சொல்ல தெரியாது. இதுக்கு என்ன நோயின்னு பெற்றோர்களும் தாய்மார்களும் அவங்கள கேட்கறதில்ல. அந்த காலையில் பார்த்தா இந்த புள்ள எப்போ சீவனாலும் கொத்து கொத்தாக முடி கொட்டுதுங்கிறத அங்கலாப்புப்படுவாங்கள ஒழிய எதனால் இந்த முடி கொட்டுதுன்னு அவங்க யோசிக்கிறதில்ல. அப்போ அந்த பெண் குழந்தைகள் சீக்கிரமாக சின்ன வயசுலேயே வயதுக்கு வருவதால் உடல் உஷ்ணங்கள் அதிகமாகிறப்ப தான் சின்ன வயசில் வந்து உங்களுக்கு வயதுக்கு வருவாங்க. அப்போ அந்த உடம்பு வந்து சூடு வந்து குறைக்கணும். அப்போ அந்த குழந்தைகள் வந்து உடம்பு சூடு குறைச்சா முடி கொட்டுறது உடனடியாக நிற்கும். அந்த உடம்பு சூடு குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, தினசரி இரவு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, கொத்தமல்லி விதை, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டுக்குங்க. காலையில் வெறும் வயிற்றுல வடிகட்டி தண்ணி குடிங்க. இந்த தண்ணி குடிச்சிங்கன்னா உடம்புல இருக்கிற சூடு சுத்தமாக போயிடும். நாம் சொல்கிறது 4 நாளைக்கு 5 நாளைக்கு பண்ணிட்டாலும் விடக்கூடாது. ஏன்னா நாம் சொல்கிறது எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிற பொருள். குறைந்தபட்சம் 48 நாளைக்கு நீங்கள் தினசரி இரவு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டு காலையில் வடிகட்டி தண்ணி குடித்தால் பெண்களுக்கு உடல் சூடு ஜாஸ்தி, அதனால் வரக்கூடிய முடி கொட்டுதல் முற்றிலும் உங்களுக்கு குணமாகும்.
இதே சின்ன வெங்காயம் தேய்ச்சா முடி வளருதுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையாங்க?
இல்லை, சின்ன வெங்காயம் தேய்ச்சா முடி வளராது. அதாவது அதனுடைய காரத்தன்மை என்னென்னா இந்த மாதிரி பூச்சிகளை வந்து கொல்லக்கூடிய சக்தி. சில பேர்த்துக்கு வந்து பொடுகுன்னு சொல்கிறோம், அதுவும் கூட குணமாகுது. அந்த சின்ன வெங்காயத்தோடைய சாறு, அந்த டேண்ட்ரப்பு பொடுகுனால வரக்கூடிய அந்த உப்புத்தன்மைகள் வந்து ஜாஸ்தியாகிறப்ப வியர்வை தான் உப்புத்தன்மை முடியின் மேல் பகுதியில், அதாவது ஸ்கல்லோடைய மேல் பகுதியில் இருக்கும். அந்த சின்ன வெங்காயம் போட்டு 1 மணி நேரம் கழித்து நீங்கள் தலையை வாஷ் பண்ணிங்கன்னா பொடுகு உங்களுக்கு குணமாகும். அதனால் முடி வளருங்கிறது தவறான கருத்து என்னுடைய பார்வையில்.
இது
இயற்கையாக ஆரோக்கியமாக அந்த முடிகள் தன்னுடைய வேர்க்காலில் பலமாக நிற்க வேண்டும். அப்போ அந்த வேர்களுக்கு முடிகளுக்கு பலம் வேண்டும். அப்போ அதுக்கு தேவையான வைட்டமின் ஐட்டங்கள் இது அமேசான் காட்டிலெல்லாம் அவங்க எல்லாம் எடுக்கவே இல்லை. வீட்டில் இருக்கிற சுற்றி இருக்கின்ற அருகில் இருக்கின்ற ஒரு தோட்டம், வயல்வெளி, ரோடு சைடு ஒரு தண்ணி செல்கின்ற ஒரு வாய்க்கால் பகுதியில் ஆற்றின் ஓரங்களில் கிடைக்கின்ற வேர்களை, இலைகளை பயன்படுத்தி இந்த ஹேர் ஆயில் செய்திருக்கிறார்கள். மிக அற்புதமான ரிசல்ட். நானும் பயன்படுத்தணும். முடி வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முடி வந்து கொட்டக்கூடாது. அப்போ கொட்டக்கூடாது என்றால் உடம்புல இருக்கிற சூடை எடுக்கணும். அப்போவே இதிலே தெரிஞ்சுக்கலாம் இதில் விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. அடுத்த கட்டம், முடி கொட்டுறது நிற்கிறது இல்லாமல் புதுசாக வளர வைக்குது. இது அதுக்கு மேலே இருக்கிற ஒரு செய்தி. நாம் இந்த எண்ணெய் லேசாக தேங்காய் போடுற மாதிரி போட்டுட்டு லேசாக ஃபிங்கர் மசாஜ் பண்ணும் பொழுது அந்த ரூட்டு வந்து முடி வந்து பலப்படுத்துது. அந்த தடைப்பட்ட முடி வளரக்கூடிய அந்த வேர்வை நாளங்கள் வரக்கூடிய ஓட்டைகள் மீண்டும் ஓப்பன் ஆகி அந்த முடிகள் புதிதாக வர ஆரம்பிக்குது. நான் என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் சுத்தமாகவே முடி இல்லாதவங்களுக்கு பயன்படுத்த கூறினேன். அவர்கள் நம்பி வாங்கி, ஆனால் பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி அவங்ககிட்ட வாங்கினேன், முடி கொட்டுறது நின்று போச்சு, புதுசாக எனக்கு முடி வளர ஆரம்பிச்சிருக்கு, அது பொங்கு முடி இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியாகவே வருது அப்படின்னு மிக சந்தோஷமாக கூறினார்கள். ஆகவே முடி ஃபஸ்ட்டு கொட்டுறது நிற்குது, ஆரோக்கியமாக வளருது, அடர்த்தியாக வருது. இந்த ஹேர் ஆயில் பெனிஃபிட். இவர்கள் அந்த டிவி அந்த வீடியோவில் இவர்களுடைய நம்பர் ஹேர் ஆயில் பற்றி உங்களுக்கு தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் மூலமாகவே தொடர்பு கொண்டு உங்களுக்கு எவ்வளோ பாட்டில் வேணுமோ வாங்கி பயன்படுத்தி உங்களுடைய முடி பாதுகாப்புக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டுமாய் அன்புடனும் நட்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். நான் அவர்களிடம் கூறியிருந்தேன், எல்லாருமே ஷாம்பு பண்ணுறாங்க, ஒரு பாக்கெட்டில் 1 ரூபா 4 நாட்கெல்லாமல் இப்போ 1 ரூபா 2 ரூபா பெரிய பெரிய அமௌண்ட்டில் வருது, நீங்கள் ஏதாச்சும் ஷாம்பு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு. அவங்க அதே மாதிரி ஹைபிஸ்கஸ், அதாவது செம்பருத்தி பூவில் செய்த ஷாம்பு. இந்த செம்பருத்திங்கிறது பொதுவாகவே நுரைத்தன்மைகள் அதிகமாக இருக்கும். இப்போ நுரைத்தன்மைகள் இருக்கும் பொழுது முடியில் இருக்கின்ற அழுக்குகள் மண்டை மேலோடு ஸ்கல்னு சொல்லுவோம், அதில் படிந்திருக்கின்ற உப்பு துகள்கள். இப்போ வேர்வை தான் உப்பு துகள். நீங்கள் உடம்பு வேகமாக குளிப்பீங்க, சில பேர்த்துக்கு மூஞ்சி கையெல்லாம் துடைப்போம். தலைமுடி அவ்வளோ சீக்கிரம் யாருமே கழுவிட்டு துடைக்க மாட்டாங்க தினசரி. ரொம்ப பேர் தான் டெய்லி குளிப்பாங்க. அப்படி குளித்தாலும் நம்ம நல்லா துவட்ட மாட்டோம், அதில் இருக்கிற உப்பு துகள்கள் போகாது. இதனுடைய மெயின் வந்து ஒரு ஷாம்புக்கு வந்து சில கெமிக்கல் போட்டால் தான் அது தாங்கும். அப்போ தான் சீக்கிரமாக அதில் இருக்கிற அழுக்கு போகும், நுர வரும்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த பர்டிகுலர் கெமிக்கல் போடாமல் பண்ணணும் அப்படிங்கிறத இவங்க பிரதானமாக இந்த இலக்கிய பாஸ்கரன் வந்து ஃபஸ்ட்டு நான் அதைத்தான் சொன்னேன். எந்த சூழ்நிலையிலும் கெமிக்கல் உள்ளுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னா, இல்லைங்க கெமிக்கல்னு எனக்கு அர்த்தமே தெரியாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. மனம் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. செம்பருத்தி பூவில் தயாரித்த ஷாம்பு சாதாரணமாக நாம் ஒரு அரை ஸ்பூனும் கூட நான் போடலை. வீட்டில் நானும் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் குளிக்கிறப்போ ஷாம்பு பயன்படுத்தி பார்த்தோம். நல்லா ஃபோம் நல்லா வருது, நுரை நல்லா வருது. அதாவது இளம் சின்ன ஒரு வாசனை, இந்த வாசனை நம்மளை தொந்தரவு பண்ணாத வாசனையாக இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது. அப்படியே அது போட்டாவே நல்லா கொஞ்ச நேரம் கழித்து நம்ம குளித்தா கூட இந்த வாசனை போயிருமோங்கிற பய உணர்ச்சியோடு ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் நம்ம உடம்புக்கு இந்த ஷாம்பு போட்டுட்டு தலைமுடிக்கு போட்டோம், உடம்புக்கு கூட போட்டால் நல்லா இருக்குது. அந்த ஷாம்புவோடைய வாசனைகளும் இதில் இருக்கிற உடம்புல இருக்கிற அழுக்கு போது அக்கில் இருக்கிற அந்த கிச்சில் வரக்கூடிய துர்நாற்றங்களும் கூட வருவதில்லை. எப்பேற்பட்ட வியர்வை நாளங்களையும் சுத்தப்படுத்துகிறது இந்த ஷாம்பு. முடியில் இருக்கின்ற அழுக்குகளை பொடுகு எக்ஸ்க்ளூசிவாக பொடுகு சுத்தமாக போகுது. அந்த பிப்பு அரிப்பு வராமல் தடுக்குது. அதே நேரத்தில் பேராபன் அப்படிங்கிற கெமிக்கல் இல்லாமல் செம்பருத்தி பூவினால் செய்த இந்த ஷாம்பு அனைவரும் பயன்படுத்தி நமது இயற்கை ஆர்வலர்கள் மூலம் தயாரிக்கின்ற இந்த இலக்கிய பாஸ்கரனின் மற்றும் ஒரு இந்த தயாரிப்பை வாங்கி பயன்படுத்தி உங்களோட உடல் ஆரோக்கியத்தை இயற்கையோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நட்புடனும் அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இலக்கியா பாஸ்கரனின் மற்றும் ஒரு இயற்கையான முறையில் எந்த கெமிக்கலும் இல்லாத பேராபன் என்கிற கெமிக்கல் இல்லாத தயாரித்த ஷாம்பு பயன்படுத்தி நீங்கள் சந்தோஷமடைய வேண்டும் என்று அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் கின்னஸ் ரவி.